நான் முதல்ல இந்த ஜாதி படம் எடுக்கிற டைரக்டர்களுக்கு எதிரான எப்போவுமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஜாதியை சொல்லவே கூடாது, ஜாதியை பேசக்கூடாது. இங்கே யார் யார் என்னென்னு எந்த சீட்டில் யார் உக்காந்துருக்கோன்னு யாருக்குமே தெரியாது. பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், வெற்றிமாறன் ஒரு டைரக்டர், சில டைரக்டர் இன்னும் சில டைரக்டருங்க.
வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு. சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு. என் பக்கத்துல யார் இருக்கான்னு எப்படிங்க எனக்கு தெரியும்? எல்லாம் சேர்ந்து விசில் அடிக்கிறோம். ஜாதியை சொல்லவே கூடாது சினிமாவில்.
பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், வெற்றிமாறன் ஒரு டைரக்டர், சில டைரக்டர் இன்னும் சில டைரக்டருங்க. வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகிப்போச்சு. சினிமா தளர்ச்சி ஆயிடுச்சு.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா.
Welcome my dear comrades. Ratchagan படம் இயக்கிய பிரவீன் காந்தி இயக்குனர் அவர்கள் வந்து ரீசெண்டாக ஒரு ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு போயிருக்காரு. அது எந்த படம் ஆடியோ லான்ச்லாம் தெரில. ஆனால் அவர் பேசின விஷயம் மட்டும் இப்போ வந்து ரொம்பவே வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அதற்கான பதிலடியுமே வந்து அவர் பேசினது என்ன, அதை நீங்கள் வந்து முன்னாடி பார்த்துருப்பீங்க. அதற்கான பதிலுமே வந்து இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. அதையும் ஒன்ஸ் நீங்கள் பாருங்கள்.
சாதிய ரீதியான ஒடுக்குமுறை இன்னைக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க, அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அப்ப இருக்கா தமிழகத்துல?
இந்தியா முழுக்க இருக்கு.
தமிழகத்துல
இருக்குதானே, நிறைய சம்பவங்கள் இருக்கு. இல்ல
ஓ, இன்னும் அது சாதிய கொடுமைகள் நடக்கு.
இருந்துட்டு தானே இருக்கு, ஏற்றத்தாழ்வுகள் இருந்துட்டு தானே இருக்கு, இல்லாம இல்ல. இல்ல.
இல்லை, ஆக்சுவலி இவர் வந்து இந்த காலா படம், அசுரன் படம்லாம் வந்து பார்த்ததே இல்லைன்னு நினைக்கிறேன். அதில் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்றதே நம்மளுக்கு வந்து தெரியுமான்னு தெரியல. அந்த அரசியல் புரிதல்னு வந்து ஒன்று இருக்கும். அதாவது அந்த படம்லாம் நான் பார்க்கும்பொழுது காலேஜ் டேஸ் அப்போலாம் வந்து பெருசாக ஒன்றும் அரசியல்லாம் ஒன்றும் தெரியாது. இப்போவே உனக்கு தெரியாதுன்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் பண்ணுவாங்க. சரி, அதாவது அந்த காலகட்டத்திலே அசுரன் படம் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதாவது கிராஃப்டாகவும் பிடிக்கும், அந்த படத்தில் பேசப்பட்ட ஐடியாவுமே எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அதில் வந்து சாதிய ஒடுக்குமுறையெல்லாம் காட்டுவாங்களே ஒழிஞ்சு சாதிய பெருமையை காட்ட மாட்டாங்க. ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. நிறைய தற்கொலைகளுக்கு இதை பிரித்து பார்க்கவே தெரிய மாட்டேங்குது. ஒரு சினிமாவில் எதை பேசுகிறாங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். இங்கே வந்து வெற்றிமாறன் அவர்களே வந்து சொன்ன மாதிரி இங்கே நிறைய பேருக்கு எப்படி படம் எடுக்கணுங்கிறது வந்து நல்லாவே தெரியும். ஆனால் எதை படமாக எடுக்கணுங்கிறது இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்? அதை வந்து ரஞ்சித் அவர்களும் வெற்றிமாறன் அவர்களும் சரியாகவே செஞ்சுட்டு வராங்க. அதாவது ரஞ்சித் அவர்களுடைய படங்களை வந்து கிராஃப்ட் கூட மிஸ் ஆயிருக்கு. கபாலி, நட்சத்திரங்கள் நகர்கிறது மாதிரி படங்கள்ல கிராஃப்ட் கூட கொஞ்சம் போரிங் ஆயிருக்கலாம். ஆனால் ஐடியாங்கிறது வந்து மிஸ்ஸே இருக்காது. இதுதான் வந்து ஒரு படத்துக்கான சிறந்த எக்ஸாம்பிள். எப்படி பண்றோன்றதுல கூட நமக்கு மிஸ் ஆகும். கிராஃப்ட் எவ்வளோ பெரிய ஒரு ஜாம்பவானாவே இருந்தாலும் மிஸ் ஆகத்தான் செய்யும். மணிரத்னம் அவர்கள் பண்ணாத படங்களா? ஆனால் மணிரத்னம் அவருக்கு என்ன எடுக்கணுன்றது வந்து தெரியாது, சங்கர் அவர்களுக்கு என்ன எடுக்கணுன்றது தெரியாது, முருகதாஸ் அவர்களுக்கு என்ன எடுக்கணும்னு தெரியாது. ஆனால் எப்படி எடுக்கணுங்கிறது அவங்கெல்லாம் மாஸ்டர். அப்போ இதுதான் வந்து வித்தியாசம். இப்போ இருக்கக்கூடிய தமிழ் சினிமா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து இவங்கன்னு சொல்லலாம். யார் யார் அவர் குற்றம் சாட்டினாரோ அந்த ரெண்டு இயக்குநர்கள்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு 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 பாதிக்கப்பட்ட மக்களுடைய வழியை பேசுறதுக்கும் அவங்களுடைய இயலாமையை வந்து சினிமாவில் காட்டுறதுக்கும் நாங்கள்லாம் இன்னாரு என்ன சாதின்னு சொல்லி பெருமை பேசுறதுக்குமே ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு. அவங்க வழியை காட்டுறாங்க, அந்த வழியிலையுமே எக்க அந்த வழியை காட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுல எக்கச்சக்க சீன்ஸை வந்து சென்சாரை கட் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் அனுப்புறாங்க. அதாவது அவங்க சென்சார் போர்டு என்ன பார்ப்பாங்கன்னா அந்த பார்ப்பனர்கள் பார்ப்பனிய புத்திக்கு எந்த ஒரு பாதகமும் வந்துடக்கூடாதுங்கிறதுல சென்சார் போர்டு ரொம்பவே இதாக இருக்கும், சாமர்த்தியமாக இருக்கும். ஏன்னா அது வந்து சென்ட்ரல் போர்டு தானே. ஸோ சிபிஎஃப்சிங்கும் போது சென்ட்ரல் போர்டு. அப்போ அது வந்து இப்போ வந்து யூனியன்ல வந்து யார் நம்ம இதில் இருக்கிறா, பதவியில் இருக்கிறா, நம்ம ஜி அவர்கள் பிஜேபி ஆட்சி. அப்போ கடந்த பத்து வருஷமா சிபிஎஃப்சி என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும், எந்த மாதிரி வந்து அவங்க சென்சார் பண்ணியிருப்பாங்க, ஃபில்டர் பண்ணியிருப்பாங்கிறத நம்ம யோசிக்கணும். ஆன்டி இந்தியன் ஒரு படம், அதில் வந்து மூணு மதத்தையுமே ஒரு ப்ளூ சட்டை மாறன் எடுத்த படம் தான் எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா மதத்தையுமே அவர் வந்து போட்டு கிழிச்சதையொட்டி அவங்க என்ன செஞ்சாங்க, தடைகளே பண்ணாங்க. அதுக்கப்புறம் எக்கச்சக்க ஃபில்ட்ரேஷனை பண்ணி தான் அந்த படம் வந்து திரைக்கு வந்துச்சு. அப்போ இதுதான் வந்து நிலைமையே. இப்போ நம்ம அவரை பேச போறதில்லை, வெற்றிமாறன் ரஞ்சித் அவர்களுடைய படங்கள் வந்து என்ன பேசுது அப்படின்னு வந்து வாங்க பார்ப்போம். விசாரணை படம் எந்த ஜாதியை குறிப்பிடுது? வடசென்னை படம் எந்த ஜாதியை குறிப்பிடுது? அசுரன் படம் எந்த ஜாதியை குறிப்பிடுது? விடுதலை படம் எந்த ஜாதியை குறிப்பிடுது? ஆக்சுவலி எனக்கு தெரியல. இதுல ஒரு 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 காமனான ஒரு விஷயம் இருக்குதுன்னா அது பாதிக்கப்பட்ட மக்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பாதிக்கப்பட்ட மக்களை பத்தி தான் அந்த படங்கள் பேசுது. அன்லஸ் வேற எதுவும் இந்த ரெண்டு ஜாதிக்கு நடுவுல போட்டி போட்டி சண்டைன்னு பேசுதா இல்ல. ஒரு அத்தாரிட்டி இருக்கும், அத்தாரிட்டி யார் கையில இருக்கும்? ஆப்வியஸா ஆதிக்கத்தின் கையில தான் அது இருக்கும். அப்போ இங்க பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து கண்டிப்பா அதுவும் எளிய மக்களாக தான் இருப்பாங்க. இவங்களுடைய வழியை காட்டக்கூடிய படங்கள் தான் வெற்றிமாறன் அவர்களுடைய படம். ஆல்சோ ரஞ்சித் அவர்களுடைய படமும் அப்படித்தான் இருக்கும். அதாவது எதிர்க்க வந்து வேற ஒரு சாதியை போட்டு கிழிக்கிறது வச்சு செய்யறது இருக்காது. அதாவது நான் உனக்கு சமமாக உட்காருவேன், நல்ல ட்ரெஸ் போடுவேன், பாக்ஸிங் பண்ணுவேன், விளையாடுவேன், எல்லாமே செய்வேன் அப்படின்ற உரிமை குரலாக தான் இருக்கும். அப்போ இந்த ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் தெரியலைன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட அரசியல் புரிதல் இல்லை. ஆக்சுவலி வந்து வெற்றிமாறன் சொன்ன மாதிரி அவங்க இந்தியாவில தான் வாழ்றாங்களான்ற சந்தேகம் இருக்குது. ஆக்சுவலி அவங்க நியூஸ்லாம் பார்க்க மாட்டாங்களா? இப்போ ஒரு ஒரு விஷயம் ஒரு விஷயம் நடக்குதுன்னு வைங்களேன், ரொம்ப பூதாகரமாக போடுவாங்க. ஒரு உப்பு சப்பு இல்லாத விஷயத்தெல்லாம் வந்து ஹெட்லைன்ஸில் பெருசாக போடுவாங்க. ஆனால் ஜாதி அடிப்படையிலான ஒரு ஒடுக்குமுறைகள் நடக்குது, ஒரு ஒரு இஷ்யூ, ஒரு கொலையே நடக்குது, ஆணவ கொலை நடக்குதுன்னு வைங்களேன், தினசரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தினசரி இல்லாட்டியும் மந்த்லி ஒரு த்ரைஸ் மூணு தடவையாவது வந்து ஆணவ கொலைகள் வந்து இன்னுமே இந்தியாவில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்கேயாவது ஒரு சின்னதாக ஒரு பிட் நியூஸ் போட்டிருப்பாங்க, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க. ஒரு ஒரு மாதம் தொடர்ந்து செக் பண்ணுங்க, உங்கள் கண்ணில் நாலஞ்சு சாதிய வன்கொடுமைகளும் ஆணவ கொலைகளும் கண்ணில் படுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அப்போ இதுதான் வந்து இன்னமுமே நம்ம இந்தியாவோட நிலைமை, தமிழ்நாட்டோட நிலைமையும் கூட. அப்போ இவ்வளவு ப்ராக்ரஸிவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே இவ்வளவு ஒரு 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 ஒடுக்குமுறைகள் நடக்குதுன்னா நான் ஏன் அதை ப்ராக்ரஸிவ்னு சொல்கிறேன்னா, அவர் சொன்ன மாதிரி ரஞ்சித் வெற்றிமாறன் அவர்களுடைய படங்கள் வந்து தமிழ் தமிழ் சினிமாவுக்கு வந்து தளர்ச்சின்னு சொன்னார்ல, அவங்க படங்கள் சினிமாவுக்கு வருது அனுமதிக்கிறாங்கன்னா அதை நாம என்ஜாய் பண்றோம்னா அப்போ அது வந்து நம்ம ப்ராக்ரஸிவாக இருக்கும்னு தானே அர்த்தம். ஆ அது வந்து தப்பான படமாக இருந்தால் போட்டு மிதிச்சிருக்க மாட்டோம். ஆனால் நாம ஒரு காலத்தில் இல்லை ப்ராக்ரஸிவாக இல்லை, அதனால தான் நாட்டாமை, தேவர் மகன் மாதிரி படங்களெல்லாம் வந்து கொண்டாடணும். அப்போ அந்த தேவர் மகன்லாம் சிறந்த படம் தான், நாட்டாமையும் கிராஃப்டாக சிறந்த படங்கள் இதெல்லாமே. ஆனால் இதில் வந்து ஐ மீன் ஐடியாவை வந்து தப்பாக இருக்கும். ஆனால் இந்த படம் இருக்குது பார்த்தீங்களா, குறிப்பாக வந்து நான் அசுரனை சொல்லுவேன். எனக்கு வந்து அசுரன் ரொம்ப ரொம்ப பிடிச்ச படமே. அதில் வந்து கிராஃப்ட்டும் மிஸ் ஆயிருக்காது, ஐடியாவும் மிஸ் ஆயிருக்காது. அப்போ அந்த படத்துலையுமே வந்து வடக்கூரானை வந்து ஒரு நல்லவனாக தான் காட்டியிருப்பாங்க. அது எப்படின்னா அந்த படத்தில் வந்து சிதம்பரம் வந்து அவனை கொல்றதுக்காக, வடக்குறவனை கொல்றதுக்காக நோட்டம் விடும்போது வடக்குறவனை சொல்லுவான், சாப்பிட்றியாடே நான் அவனை காசு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவான்ல. அப்போ இந்த மாதிரி தான் ஒரு மனித தன்மையோட தான் காட்டியிருப்பாங்க. ஆனால் அப்போ அவங்க எந்த விதத்தில் வந்து மிருகமாகறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜாதின்னு வந்துட்டா மிரு மிருகமாயிருவாங்க. அது வந்து யார் எவரெல்லாம் பார்க்கறதில்ல, சின்ன பையன் படி படிக்கிற பையன் வாழ வேண்டிய பையன் அதெல்லாம் கிடையாது, போட்டு கொன்றணும் பொழந்துடணும். இந்த மாதிரி பிற்போக்குவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கறது தான் ரஞ்சித் அவர்கள் வெற்றிமாறன் அவர்களுடைய படங்கள் வந்து பேசிட்டு வருது. அப்போ இவங்களுடைய படத்துக்கு சப்போர்ட் பண்ணாம எதிர்க்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ இவங்க எந்த அளவுக்கு பிற்போக்குவாதிகள்னு நாம வந்து பார்க்கணும். அப்போ இவங்களுக்கு வந்து பெண்களை வந்து ஒரு ப்ராக்ரஸிவாக காட்டிட்டாலோ, எளிய மக்கள் வந்து வளர்ந்து வர்ற மாதிரி காட்டிட்டாலோ ஆக்சுவலி கீழே எரியுது போல.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அப்போ விடுதலை படத்துக்கு வந்து கேனஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒட்டுமொத்த கூட்டமும் எழுந்திருச்சு மூணு நிமிஷம் நினைக்கிறேன், மூணு நிமிஷம் வந்து நிற்காம கை தட்டியிருக்காங்க, எழுந்திருச்சு நின்று கை தட்டியிருக்காங்க. அப்போ இது வந்து யாருடைய வெற்றி? நம்மளுடைய வெற்றி தானே. ஏன் வெற்றிமாறன் அவர்களுடைய படம் வந்து நம்மளுடைய வெற்றின்னு சொல்றோம்னா, எளிய மக்கள் நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுடைய வழியை வந்து காட்டுறதால மட்டுமே. அதாவது இந்த மலைவாழ் மக்களுடைய வழியை வந்து எத்தனை படங்கள் வந்து காட்டியிருப்பாங்க. அது ஆக்சுவலி படங்கள்லாம் வந்திருக்கு, கும்கி மாதிரி படங்கள்லாம் வந்திருக்கு. ஆனால் அவங்களுடைய வழிகளை காட்டின படமா இருக்காது, அவங்களுடைய நிலம் வந்து பறிபோற பறிபோகக்கூடிய அந்த ஒரு கதைக்களமாவே இருக்காது. ஆனால் அதை வந்து இவர் காட்டியிருக்காருல, வெற்றிமாறன் அவர்கள் காட்டியிருக்காருல, நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காருல, அவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்களா? அவங்க வந்து எதுவும் சன்மானம் கொடுப்பாங்களா வெற்றிமாறன் அவர்களுக்கு? இல்லை, அவங்களுடைய நிலைமையே வந்து ரொம்ப கஷ்ட சூழல்ல நெருக்கடியாக தான் போய்கிட்டு இருக்குமே. அப்போ எதுக்காக அவங்களுடைய வாழ்க்கையை படமா எடுக்கணும்னா நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதுக்காக தான். வடசென்னை படத்துலையுமே வந்து அந்த படத்துல அது டாக்ஸிக்கான படங்கள் கிடையாது. அது வட விடுது வடசென்னைன்றது டாக்ஸிக்கான படமே கிடையாது. ஆனால் அதுல வந்து சின்னஞ்சிறிய தவறுகள் அது அது ஆக்சுவலி வந்து நமக்கு வந்து எதுவுமே தோணலை. ஆனால் வடசென்னை பீப்புள்ஸ்க்கு தான் வந்து அது கொஞ்சம் அஃபண்ட் ஆயிட்டாங்க. அதிகப்படியான கெட்ட வார்த்தைகள் பேசுறது, ஹீரோவே வளர்றது அப்படின்னா கத்தியையும் கத்தியை அருவாளை தூக்கிக்கிட்டு தான் வளருவாப்ல. இது வந்து வடசென்னை மக்களை வந்து பாதிப்புள்ளாக்கிட்டு அதனால தான் வந்து வெற்றிமாறன் அவர்கள் எடுத்து நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, ஏன் இப்படியே காட்டுறீங்க, நாங்கள் அப்படியே இருக்கிறோம்னு. ஆனால் அது ஆக்சுவலி நிலத்துக்காக போராடக்கூடிய ஒரு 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 கூட்டம், அதை வந்து முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு இளைஞன் அன்புன்ற கதாபாத்திரத்தை முன்னிலைப்படுத்தி தான் மையப்படுத்தி தான் அந்த கதையை நகரும். அது நிலத்துக்கான போராட்டத்தை மையப்படுத்தி தான் வந்து கதையை நகரும். ஆனால் என்ன, விடுதலை படமும் அதே கான்செப்ட் தான், நிலத்துக்கான ஒரு போராட்டமாக தான் அந்த படமும் இருக்கும். ஆனால் அதில் வந்து ஹீரோ வந்து நல்லவன், அது வெற்றிமாறன் சாரே சொல்லியிருப்பாரு, நல்லவனை வந்து மக்கள் வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு அந்த சூர்யா அவர்கள் பண்ண கதாபாத்திரம் வந்து நல்லவனா வந்து வடிவமைச்சிருந்தாரு. ஆனால் வட சென்னை படத்தில் வந்து அன்பு கதாபாத்திரம் அப்படி கிடையாது. ஒரு நம்மள மாதிரி சாதாரணமாக ஒரு ஊரை சுற்றிக்கிட்டு சும்மா தெரிஞ்சிட்டு இருக்கிற பையன் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய கூட்டாளிகள் தவறாகி தவறுகள் பண்ணி அதுக்கப்புறம் தெளிவு வந்து இவங்க அவங்களையே யார் அவங்களுக்கு வந்து எல்லாமே கற்றுக் கொடுத்தாங்களோ, எல்லாமே கற்றுக் கொடுத்தாங்கன்னா ஜெயிலுக்கு போய் அனுப்பி கொலை பண்ண கற்றுக் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த கும்பலை எதிர்த்து நிற்கிறது. அது எதுக்காக? மக்களுக்காக. அது வந்து அந்த ராஜன் கேரக்டரை வந்து ரிசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மக்களுக்கான ஒரு போராளியான படம் தான் வட சென்னையும். கபாலி படத்துல உட்கார்றதெல்லாம் பெரிய இஷ்யூவா பேசியிருந்தாங்களே, மாமன்னன் படத்துலையும் அதான இஷ்யூவா பேசியிருந்தாங்க. அப்போ இது வந்து படமா எடுத்ததுக்கு அப்புறம் தனபால்னு ஒரு எம்எல்ஏவே பாதிக்கப்பட்டிருக்காருன்றது அப்பதான் நமக்கு தெரியும். ஆக்சுவலி எனக்கு அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து சம்பவம் நடந்திருக்கு. ஜெயலலிதா அவர்கள் வந்து அவரை வந்து சட்டப்பேரவை தலைவர் ஆக்கியிருக்காங்க. ஆனால் ஒரு படம் மூலியமாக தான் அதெல்லாம் வெளியே நமக்கு வந்து தெரிய வருதுங்கும் பொழுது சினிமான்ற மீடியம் எப்படி யூஸ் பண்ணணும், அது எவ்வளவு முக்கியம், அதை சரியாக தானே பயன்படுத்துறாங்கன்றது தான் என்னுடைய பதில். அப்போ இவங்க வந்து கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் ரொம்ப வந்து அபத்தமானது. அதாவது பக்கத்துல யார் விசில் அடிக்கான்னு எனக்கு வந்து தெரியாதுன்னா தேட்டரில் மட்டும்தான் அது இல்லை, ஆக்சுவலி ஸ்கூல்லையே இருக்குது. நாங்குநேரில் நடந்த சம்பவம் எங்க ஆஸ்திரேலியாவில் நடந்துச்சு, நம்ம தமிழ்நாட்டில் தான் நடந்துச்சு. அப்போ அதான் எங்க என்ன சொல்றோம்ல, இவங்க நியூஸ் பார்க்க மாட்டாங்களா, இல்லை உண்மையிலே வந்து அதாவது பைத்தியமா இல்லை பைத்தியமா நடிக்கிறாங்களா, அது வந்து ஆக்சுவலி எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் சார்பட்டா பரம்பரையில் அவர் வந்து வாய்ப்பு கிடைக்கிறதே வந்து எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும் அந்த முன்னணி கதாபாத்திரத்துக்கு. அந்த கதாபாத்திரம் கிடைச்சது அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துறான், எப்படி வழிகட்டு போகிறான், எகெயின் எப்படி வந்து தன்னை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறான், தன்னை தயார்படுத்தி கொள்றான்றது, அவனுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட், அந்த ஃப்ரெண்டு கதாபாத்திரத்தை எத்தனை பேர் வந்து ஸ்டேட்டஸ்லையும் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிலையும் போட்டிருப்போம், ரீல்ஸாக அடிக்க போட்டிருப்போம். அப்போ இதெல்லாம் நம்மளோட ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இல்லையா, இல்லாம தான் மக்கள் என்ஜாய் பண்ணுறாங்களா இந்த ஒரு நிலைமை? அதாவது வழியை காட்டுறோம் வழியை காட்டுறோம் சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டுமே காட்டுறாங்களே அப்படின்னா அதை ஆக்சுவலி என்ன பொறுத்த மட்டும் வந்து ஜாதி வந்து ஜாதி ரீதியால தானே வந்து ஒடுக்குறாங்க. அப்போ அந்த மக்களோட வழியை தானே காட்ட முடியும். நான் சொல்றது சரி தானே? அதே மாதிரி இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இல்லை என்றால் நாமெல்லாம் சூத்திரம் கிடையாதுன்னு ஒரு மழுமட்டத்தனமான ஒரு பைத்தியகாரத்தனமான, அது ஆக்சுவலி எனக்கு வந்து கெட்ட கெட்ட வார்த்தையாக வருது, இந்த மாதிரி பேசிட்டு போயிருக்காப்ல. அதாவது இதை நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், எகைன் நான் ரீகால் பண்ணுறேன். எண்ணூறு வருஷம் வந்து இஸ்லாமியர்கள் ஆண்டிருக்காங்க, எஸ்பெஷலி முகல்ஸ். அதே சமயத்தில் இரநூத்தி ஐம்பது இரநூறு ஆண்டுகளுக்கு மேலே வந்து யார் பிரிட்டிஷ் ஆட்சி தான் வந்து ஆண்டிருக்கு. அவங்க கிறிஸ்டின்ஸ். நினைச்சிருந்தா இந்தியாவும் முஸ்லீம் நாடோ கிறிஸ்டின் நாடோ ஆக்கியிருக்கலாமே, ஏன் ஆக்கல? இன்னமும் இந்தியா வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா தானே இருக்கு. வந்த பத்தே வருஷத்துல எப்படியாவது இதை ஹிந்து நாடா ஆக்கிரணும்னு இந்த பிஜேபியும் சங் பரிவார் கூட்டத்துக்கும் அப்படி ஒரு துடிச்சுக்கிட்டு வராங்களா? இப்போ இந்த பிரவீன் காந்தி இருக்கார்ல, இவரும் ஒரு சங்கி தானே. உங்களுக்கு அசுரன்னு சொன்னதும் என்ன ஞாபகத்துக்கு வருது? அந்த படத்துல இருந்து என்ன ஞாபகத்துக்கு வருது? காடுனா எடுத்துப்பானுவோ, பணம்னா புடிங்கிப்பானுவோ, படிப்பை மட்டும் நம்ம கையில இருந்து எடுத்துக்கவே முடியாது சிதம்பரம், இதான ஞாபகத்துக்கு வந்து ஆப்வியஸா எக்கச்சக்க பேருக்கு இதான் ஞாபகத்துக்கு வரும். அப்போ உங்களுக்கு திரௌபதி படம்னா என்ன ஞாபகத்துக்கு வருது? ஆக்சுவலி இந்த படத்தை நாங்கள் பார்க்கலாம் நிறைய பேர் சொல்லுவீங்க, பார்த்தவங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? அந்த பழி வாங்குறது, ஹீரோ பழி வாங்குறது, அதுவும் யாரை? தலித் மக்களை பழி வாங்குறது தான் ஞாபகத்துக்கு வரும். அப்போ இதுதான் இந்த ரெண்டு படத்துக்குமான வித்தியாசம். எது ஜாதி படம், எது மக்களுக்கான படம்ன்றது இதுலேயே தெரியல. ஆ அப்போ வெற்றிமாறன் அவர்களோட இன்டென்ஷன் என்ன? படின்றது எல்லாத்துக்கும் அதான் ஞாபகத்துக்கு வருது. இப்போ திரௌபதி படத்தில் மோகன்ஜி அவர்களோட இன்டென்ஷன் என்ன? போட்டு கொள்ளுன்றது, இதுதானே எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வரும். அப்போ இந்த வித்தியாசத்தை புரிஞ்சிக்க தெரியாத ஒரு தற்குறி மூணாதான் நம்ம பிரவீன் காந்தி அவர்கள். ஆக்சுவலி ஒரு காலத்தை வந்து சின்ன கவுண்டர், நாட்டாம, தேவர் மகன்லாம் வரும்போது இந்த படங்களில் என்ன பிரச்சனைனா, அதாவது கிராஃப்டாக நல்ல படம், நல்ல ஓடின படம் தான், நல்லா தான் இருக்கும். நானே எக்கச்சக்க தடவை அந்த படங்களில் வந்து டிவியில் போடும்போது பார்த்துருக்கேன். என்ன பிரச்சனைனா, நாங்கள் தான் உங்களை வாழ வைக்கோன்ற மாதிரி காட்டுவாங்க. யார் இந்த ஆதிக்க சாதியினர் வந்து பட்டியலின மக்களை நாங்கள் தான் வாழ வைக்கோன்ற மாதிரி காட்டும் பொழுது அங்கே தான் நமக்கு வந்து முரணே. சரிடா நீ வாழ வைக்கிறேன்னா ஒரு ஸ்கூலை கட்டு, காலேஜை கட்டு, இது படிக்க வை எல்லாத்தையும், நீ அது பண்ணால் போதாது, அதெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் வந்து சண்டையை தான் மூட்டி விடுவோம், நாங்கள் சொகுசாக வீட்டில் இருந்துக்கிட்டு சண்டையை மூட்டி விடுவோம், நீங்கள் போய் என்ன செய்யணும், அடிச்சு இப்போ இதெல்லாம் கையெல்லாம் உடச்சிட்டு ஜெயிலுக்கு போயிடணும். அந்த படத்தில் வடிவேல் கதாபாத்திரமே தேவர் மகனில் வரக்கூடிய அந்த வடிவேல் பண்ணார்ல, அந்த கதாபாத்திரமே அப்படி தான் இருக்கும். அவருடைய சின்ன தேவருக்காக என்ன வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக வந்து இருப்பாப்ல. அப்போ இந்த மாதிரி படம் எடுக்கும்போது ரசிச்ச இந்த கும்பல், நான் மக்களை சொல்ல மாட்டேன், இந்த மாதிரியான கும்பலுக்கு
பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், வெற்றிமாறன் ஒரு டைரக்டர்.
சில டைரக்டர் இன்னும் சில டைரக்டருங்க வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு. சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு.
எரியுதடி மாலா பேனர் போடு.
ஆக்சுவலி தலையிலிருந்து பிறந்தவன் பிராமின், தோல்ல இருந்து பிறந்தவன் சத்தியன், தொடையிலிருந்து பிறந்தவன் வைசியன், காலில் இருந்து பிறந்தவன் சூத்திரன்னு இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ வடிவமைச்ச ஸ்ட்ரக்சர் கிடையாது. அந்த சனாதன ஸ்ட்ரக்சரை வடிவமைச்சு தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதே பிராமின் தான். அதாவது இந்த ஒரு சின்ன கேட்டகரி பீப்புளை எதிர்க்க எதிர் எதிர்க்க ஏன் இவ்வளோ பயப்படுறாங்கன்னு ஆக்சுவலி நமக்கு தெரில. வெறும் சப்ப பீஸுங்க. இவங்களுக்கு வந்து இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை அடிக்க ஈஸி, ஏன்னா கேள்வி கேட்க யாரும் இல்லை. அதே மாதிரி தலித் மக்களை அடிக்க ஈஸி, யாரையும் கேட்கறது இல்லை, யாரும் கேட்க வர மாட்டாங்கட்டு. ஆக்சுவலி வந்து ஜாதி கட்சிகள் நிறைய இருந்து இருந்து இவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிற்கிறதுக்கும் ஜாதி பக்கம் நிற்கிறதுக்குமே வித்தியாசம் தெரியாம போச்சு. அதனால தான் இந்த குழப்பம். ரஞ்சித் அவர்களும் வெற்றிமாறன் அவர்களும் ஆக்சுவலி பாதிக்கப்பட்ட பக்கம் மக்கள் பக்கம் நிற்கிறாங்க. இப்போ அந்த சார்பட்டா பரம்பரையில் நீங்க பாருங்க, கபிலன் ஒருத்தர் இருப்பான், ஜான் ஒருத்தர் இருப்பான், மன்சூர்னு ஒருத்தர் இருப்பான். இதுதானே ஆக்சுவலி நம்ம வாழக்கூடிய லைஃப் ஸ்டைல். நமக்கு எல்லாரோடைய நட்புமே இருக்கு. அதைத்தான் ஒரு சார்பட்டா பரம்பரை படத்துலையுமே வந்து காட்டியிருப்பாங்க. அப்போ அதே மாதிரி தான் விடுதலை சிறுத்தை கட்சி அதுவுமே வந்து பட்டியலின மக்களுக்கான ஒரு கட்சி, குறிப்பாக வந்து பறையர்களுக்கான கட்சின்னு எல்லாருமே வந்து ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி கிடையாது. அப்போ ஆளூர் ஷானவாஸ் அதில் எம்எல்ஏவா இருக்காரு. அப்போ ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தா அது வந்து ஜாதி கட்சி இல்லைன்னா கண்டிப்பாக கிடையாது. அதை அதான் அந்த வித்தியாசமே இங்கே நிறைய மூதேவிகளுக்கு வந்து தெரியறதில்ல. பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்கிறதுக்கும் ஒரு குறிப்பிட்ட சாதி பக்கம் நிற்கிறதுக்கும் வித்தியாசம். குறிப்பிட்ட சாதி பக்கம் என்ன தெரியுமா செய்வாங்க, தன்னுடைய மக்களுக்காக மட்டுமே சிந்திப்பாங்க. அதுவும் நல்லபடியாக சிந்திக்க மாட்டாங்க, ஆப்போசிட்டாக சிந்திப்பாங்க. நல்ல சண்டையை மூட்டி விட்டுட்டு அவனுங்கெல்லாம் ஜெயில இருப்பாங்க, இவனுங்க ஏசி ரூம்ல இருப்பாங்க. இந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் பண்ணியிருக்கா? இல்லைனா நீங்க சொல்ற அசுரனோ சார்பட்டா பரம்பரை படமோ காலாவோ கபாலியோ வந்து யாரையும் வன்முறையை தூண்டிருக்கா? இல்ல, எக்கச்சக்க மக்களை கண்ணீர் வழியாக தான் செஞ்சிருக்குது. அப்போ இந்த பிரவீன் காந்தி அவர்கள் பேசினதை பார்க்கும்பொழுது சங்கிகள் சொல்ற அதே கான்செப்ட் தான். இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடாது, அப்படி போயிட்டாங்கன்னு வைங்களேன், அந்த ஹிந்து ஸ்ட்ரக்சர் படி நாம என்ன செய்யலாம், சூத்திரன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் பீப்புளை வந்து போட்டு அடிக்கலாம், நம்ம ஜாலியாக இருக்கலாம், சினிமா நம்ம கண்ட்ரோலு, ஆட்சி அதிகாரம் நம்ம கண்ட்ரோல், எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் வந்துரும்னு கூமுட்டத்தனமா நினப்பில் இருக்கிறாப்புல. அவர் ஒன்றும் நூல் கிடையாது, ஒயிட் கிராஸ் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஒயிட் கிராஸாக இல்லைன்னா யாருக்குனாலும் ஆபத்து தான். எங்க இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்தியாவில் இல்லைன்னா. இதை தான் வந்து குடியுரிமை சட்ட திருத்தம் வந்து பிளான் பண்ணுது. நம்மளும் அதுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாப்ல, சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காப்ல. ஆக்சுவலி குடியுரிமை சட்ட திருத்தத்துக்காக இங்கே நடந்த போராட்டங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணவங்கள போட்டு பொழந்த உலையும் வந்து சாருக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை அவர் வந்து இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் நியூஸ்லாம் பார்க்காத ஆளுனா தெரியாது போல. ஆக்சுவலி ஒரு லிஸ்ட்டில் வந்தாலும் வைங்க, போட்டு பொழக்கிறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டோம்.